அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழரின் புரட்சி வாழ்த்துக்கள். என் பெயர் செல்வராஜ், வடசென்னை தெற்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியுடைய மாவட்ட தலைவர். வருகின்ற நவம்பர் 26 எங்கள் தலைவருடைய பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக முறையில் கொண்டாட இருக்கின்றோம். மற்றும் 27ஆம் தேதி எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு மாவீரர் நாள் நிகழ்வு. இந்த நிகழ்வு அனைத்து கட்சி உறவுகளும் தமிழ் உணர்வுகளும் இதை கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வை நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு வருடமும் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். நம் குடும்பத்தில் ஒருவர் மரித்திருந்தால், அது தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி, எப்படி அந்த நாளை நம்ம அனுசரிக்கிறோமோ அதே போல் நமக்காக, நம்ம உணர்வுக்காக இந்த உலகத்தில் யார் ஒரு சகோதரரே நமக்காக உயிர் நீக்காத போது நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகள் படுகின்ற துன்பங்களுக்காக, துயரங்களுக்காக தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, தன் குடும்பம் இழந்தாலும் பரவாயில்லை என்று தன் உயிரை தனக்காக மாய்த்து கொண்ட என் அன்பு சொந்தங்கள், எங்கள் தொப்புள் குடி உறவுகள், அவருடைய நினைவை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். இதை வைத்து பல கட்சியினர் ஒரு கேடிக்கையாக இதை ஒரு எங்களை அவமானப்படுத்த வேண்டும், எங்களை இழிவாக பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும் அவர்களை கொச்சப்படுத்துகிறார்கள். சாதாரண ஒரு படத்தை வைத்து வணங்கிவிட்டு செல்லலாம். தமிழ் மக்கள் உணர வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் உணர்வுள்ள அனைத்து உறவுகளும் யார் என்று உணர வேண்டும். நாங்கள் இதை சிறப்பான முறையில் ஒரு பெரிய ஒரு அளவில் இந்த நிகழ்ச்சி கொண்டாட இருக்கின்றோம். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரசிகரும் சரி, ஒவ்வொரு கட்சியினரும் சரி, தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறாங்க. அந்த கட்சி நிகழ்ச்சியோ மற்ற நிகழ்ச்சியோ நடத்துறதுக்கு தன்னுடைய சொந்த பிறந்த நாளை கொண்டாடுறது கூட நிதி வாங்கி அடுத்தவர்களுடைய பணத்தை ஏமாற்றி ஒரு நிகழ்ச்சியை நடத்துனாங்க. நாங்கள் சொந்த கட்சியில தன்னார்வமாக நாங்கள் கொடுக்கின்ற நிதியை கேவலமாகவும் கேலியாகவும் பேசுகின்ற உலகமாக இருக்கிறது.
திரள் நிதின்றது வேற கட்சியில எதுவும் இல்லையா?
ஐயா, நிதி எந்த கட்சியுமே வாங்காம ஒரு நடத்த முடியாது ஐயா. இந்த இன்ற உள்ள அரசியல்ல நம்ம நடத்த முடியாது. எல்லாத்துக்குமே பொருளாதாரம் தேவை. இன்னைக்கு பொருளாதாரம் வாங்காம எதுவுமே பண்ண முடியாது. மற்ற கட்சிக்கும் நம்ம கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் தான். இன்னைக்கு கடந்த அண்ணன் தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாளை நாங்கள் சிறப்பிச்சோம். நவம்பர் 8 எல்லாத்துக்கும் தெரியும். கரிசோர்லாம் போட்டு சிறப்பான முறையில அண்ணன் சிறப்பிச்சாப்புல. இதுக்கு நாங்கள் யார்கிட்டயா நிதி வாங்கணுமா
இதுக்கு ஒரு எப்படின்னா ஒரு விமர்சனம் வந்திருந்தது.
சொல்லுங்க?
எப்படின்னா தமிழ் தேசியவாதி இவங்க வந்து பிறந்த நாள் கொண்டாடலாமா அப்படின்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருந்தார்.
இது தன்னார்வமாக வந்து நாங்க வந்து எங்க அண்ணன் மேல இருக்க பாசத்தை வெளிப்படுத்தணும், அதுக்காக தான் இந்த பிறந்த நாளை தவிர அண்ணன் விரும்பி இந்த பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்றது ஒரு எண்ணம் இல்லை. இப்ப நாங்க வந்து எங்க ஆர்வம், இப்ப நான் வந்து அண்ணன் பிறந்த நாளை நான் கொண்டாட ஆசைப்படுறேன், இன்றைய என் மனைவியோட பிறந்த நாளை நான் கொண்டாட எப்படி ஆசைப்படுறோம், அதே மாதிரி எங்க அண்ணனோட பிறந்த நாளை நான் கொண்டாட ஆசைப்படுறோம்.
இந்த ஏற்பாடு தம்பிகளோட ஏற்பாடு
இதை வந்து நாங்க யார்ட்ட பொதுமக்கள்கிட்ட போயோ இல்ல மற்ற கட்சியின மாதிரி ஒரு கடையில பிரியாணி கடையில போயிட்டு பிரியாணி ஆட்டையை போட்டு வந்தோ அந்த மாதிரி நாங்க வந்து கொண்டாடலாம் விரும்பல. இது வந்து எங்களுடைய உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை இப்ப நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி சிறப்பிக்கணும்னு ஆசைப்படுறோம். இது வந்து கட்சி நிகழ்ச்சி கிடையாது, குடும்ப நிகழ்ச்சி. அதனால நாங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு எங்களுடைய அன்பை இப்ப வந்து ஊர் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அரிசி நெல் இது மாதிரிலாம் விளைஞ்சிருக்கும். இதை வந்து நாங்க வந்து சாமிக்கு வந்து நாங்க படைக்கிற ஒரு இது இருக்கு.
ஆமா கொண்டு வருவாங்க.
அந்த மாதிரி வந்து எங்களுக்காக போராடி கொண்டு எங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிற எங்க அண்ணனுக்காக அவர் வீட்டுல போய் நாங்க சிறப்பிச்சு நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை கொடுக்குறோம். இன்னைக்கு எல்லாம் குடும்பமா சேர்ந்து நாங்க சாப்பிடுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் தேவை. அந்த நாளை வந்து எங்க அண்ணனுடைய பிறந்த நாளா நான் சிறப்பிக்கிறோம்.
இப்ப இந்த திரள்நிதி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எதிர்க்க இருக்கக்கூடியவர்கள் பூரா வைக்கிறது திரள்நிதியை வச்சுதான் சீமான் அவர்கள் வந்து சாப்பிடுறாரு, காசு சேர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஐயா, நாங்க வந்து பிச்சை எடுக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரையும் திருடியோ யாரையும் பொழைச்சோ நாங்க பண்ணல. இப்ப நேற்று தினத்துல கூட எங்க அண்ணனுடைய ஒரு கலந்தாய்வு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதுல வந்து மாவீரர் நாள் திரள்நிதி பத்தி தான் நாங்க பேசியிருந்தோம், வேற எதை பத்தியும் பேசல. அதுல வந்து அண்ணன் என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒவ்வொரு ஆளும் 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு, 10,000 கொடுன்னு யாரையும் கேட்கவே இல்லை. இது வந்து இந்த எல்லாத்துக்குமே தெரியும். அண்ணன் அங்க சொன்ன ஒரே வார்த்தை, மாவீரர் நாள் நிகழ்ச்சி நம்ம சிறப்பிக்க இருக்கிறோம், உங்களால என்ன முடியும், நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லி எங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கிறாரு. இப்ப என்னுடைய தனிப்பட்ட முறையில நான் எழுந்து சொல்றேன், அண்ணா நான் வந்து ஒரு 10,000 ரூபாய் தரேன் அப்படின்னு நான் சொல்றேன். இது வந்து எப்படி அண்ணன் வந்து டேய் நீ கொடுத்தாகணும், ஒரு மாவட்ட தலைவர் கொடுத்தாகணுன்ற கட்டாயம் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தர் என் பக்கத்துல இருந்தவர் ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு 1 லட்ச ரூபா நான் தரேன் அப்படின்றாரு. இப்ப இது வந்து யாரும் வந்து தன்னார்வமா சொல்ற ஒரு விஷயம். இதை வந்து நாங்க வந்து கட்டாயம் கொடுத்தாகணும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப மாவீரர் நாள் நிகழ்ச்சிக்கு நாங்க திரள்நிதி திரட்டுறோம் அப்படின்னா நாங்க எங்களுடைய சொந்தங்கள்ட்ட கேட்கணும். இதுல எந்த தவறு இருக்கு? அதுல இப்ப நான் தவறுன்னு அதை நீங்க சொன்னீங்கன்னா எந்த விதத்துல தவறுன்னு நீங்க சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க வந்து சரியான வழியில போயிருந்தீங்கன்னா சொல்லலாம். இப்ப நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து திரள்நிதி திரட்டி ஒரு மீட்டிங் போடுறாரு. அவர் எதுக்காக திரள்நிதி பண்ணாரு? அப்ப அது நீங்க சரின்னு எடுத்துக்கிறீங்களா? இல்ல திமுக வந்து இன்னைக்கு வந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டுக்கு இவ்வளவுன்னு சொல்லி வாங்குறீங்க, அது எந்த அடிப்படையில நீங்க வாங்குறீங்க? அதாவது வந்து வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கே நீங்க வந்து பணத்தை வசூல் பண்றீங்க. அப்படி நாம் தமிழர் கட்சியில ஏதாவது வசூல் பண்றாங்களா? நம்ம வந்து சரியான ஒரு இதுல இருந்தீங்கன்னா அடுத்தவங்களை குறை சொல்லலாம். நம்ம கண்ணிலேயே தூசியை வச்சுக்கிட்டு ரெண்டாவது குறை சொல்லணுன்றதுக்காக நீங்க சொல்றீங்க. எங்களை பத்தி எந்த விமர்சனம் வேணா பண்ணுங்க, அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு பதில் சொல்ற இடத்துல நாங்க இருக்கிறோம். எங்களை அசிங்கப்படுத்துறோம், எங்களை அவமானப்படுத்துறோம், ஒரு மாவீரரை நீங்க அவமானப்படுத்தாதீங்க. ஏன்னா நாங்க பண்றது வந்து ஒரு சாதாரண நிகழ்ச்சி கிடையாது. மாவீரர் நிகழ்ச்சி வந்து நீங்க வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி கிடையாது. நீங்க செய்ய வேண்டிய கடமையை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இது ஒரு அரசாங்கம் எடுத்து தன்மானமா, ஏன்னா தமிழ்ல வந்து ஆண்டுன்னா தமிழோட உணர்வு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க தமிழ வந்து ஆளாத ஒண்ணுனாலதான் இதை நாங்க வந்து இதை எடுத்து செய்யறோம். இப்ப இதே வந்து ஒரு தமிழை வந்து ஒரு ஆட்சி நடத்தியிருந்தீங்கன்னா எங்களோட வலி, எங்களோட வேதனை எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாவீரர் நிகழ்ச்சி நீங்க நடத்திருப்பீங்க, நாங்க வந்து இதை செஞ்சிருப்போம். நீங்க செய்யாத ஒண்ண நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அதை நினைச்சு நீங்க பெருமைப்படணும், அதுக்காக அவமானப்படுத்த. இன்னைக்கு ரசிகர்கள் வந்து இன்னைக்கு வந்துகிட்டு நீங்க வந்து எல்லாம் சொல்றீங்க அண்ணன் பிச்சை எடுக்கிறாரு அப்படி இப்படின்னு. சின்னவங்களுக்கு தெரியாது, பெரியவங்க தான் இதை கற்பிச்சு கொடுக்கணும் மாவீரர்னா யாருன்னு. இன்னைக்கு வந்து ஒரு கிறிஸ்தவத்துல வந்து நவம்பர் 1 வந்து கல்ற திருநாள் சொல்லி கொண்டாடுறாங்க. அந்த கல்ற நவம்பர் 2 கல்ற திருநாள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
2.
அந்த நவம்பர் 2 கல்ற திருநாள் எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்? நம்ம வீட்டுல குடும்பத்துல ஒருத்தவங்க இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும் அதுல போய் ஒரு வணங்குறதுக்கும் அவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துற தினமா நம்ம கொண்டாடுறோம். இப்ப அதுக்கு வந்து இப்ப நான் வந்து மற்றவர்களுக்கா போகும்போது ஒரு மாலை வாங்குறோம், ஒரு இது வாங்குறோம் அப்படின்னா ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு மாலை வாங்கி போய் அணிவச்சு சொல்றோம், நண்பர்களுக்காக செய்யறோம். இது ஏன் தொப்புள் கூடி உறவு, எந்த ஒரு காரணமும் இல்லாம தன்னுடைய உடலை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க இந்த மண்ணுக்கு. அவங்களுக்கு நான் செய்ய ஒரு அஞ்சலி. இதை வந்து உலக மக்களுக்கு தெரியணும்ன்றக்கா நான் இந்த அறையில வந்து அவர் படத்தை வச்சு வணங்கிட்டு போனா யாருக்கு தெரிய போகுது? மொத்த பேரும் சேர்ந்து போடணும். இதுக்கு காவல்துறை அனுமதி வாங்கணும், இதுக்கு நான் இடத்தை ஏற்பாடு பண்ணணும், அந்த இடத்துக்கு நாங்க வாடகை கொடுக்கணும். இதுக்கு அரசாங்கமே பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க ஏன் நிதி வாங்க போறோம்? அரசாங்கம் எடுத்து நடத்த நாங்க வந்து அஞ்சலி செலுத்திட்டு போக போறோம். நீங்க பண்ணாத ஒரு விஷயத்தை நாங்க பண்றோம், அதை நீங்க வேடிக்கையாவும் கிண்டலாவும் பேசிட்டு இருக்கீங்க. நேற்று கூட ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு, முதல்ல வந்து நிகழ்ச்சியோட இது வந்து 25 லட்சம், இப்ப 35 லட்சம் ஆயிடுச்சு. அதுக்காக வந்து இன்னும் நிழல் வந்து அவங்க அதிகமாயிட்டு இருக்கு, அண்ணனுக்கு வந்து வசூல் அதிகம். அண்ணனுக்கு வசூல் அதிகமாகவே இல்லை, நீங்களா சேர்ந்துதான் எங்கள்ட்ட பெருசாக்கிட்டீங்க. இப்ப நாங்க வந்து நேற்று வந்து ஒருத்தர் வந்து 500 ரூபா 1000 ரூபா தரேன்னாங்க. விமர்சனம் அதிகமாக அதிகமாக எங்களுக்கு திரள் நிதி வந்து இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதனால இந்த விமர்சனத்தை வந்து நாங்க ஏத்துக்கிறோம். இந்த விமர்சனத்தை நீங்க கொடுக்கறதுனால எங்களுக்கு இன்னும் சந்தோஷம் தான். எங்களுக்கு வந்து ஊடகம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
இப்ப அவங்களால இன்னும் 10 பேர் போய் சேருது.
நீங்க எது அதுதான் உண்மை. நீங்க வந்து நாங்க வந்து பெரிய பதவி இல்லை. நேற்று வந்து கலந்தாய்வு வந்து ஒரு சிறிய அறைக்குள்ள ஒரு மண்டபத்துல நடந்த ஒரு கலந்தாய்வு. இது வந்து நீங்க பெருசாக்கி கலந்தாய்வுல அண்ணா இது கேட்டா நிழல் இருக்கிற அண்ணன் ஒண்ணு சொன்னாரு, அனைவரும் ஊடகமா மாறுன்னு. ஆனா நாங்க ஊடகமா மாறுறோமோ இல்லையோ, எதிர்கட்சியில இருக்கும் நல்லா எங்களை ஊடகமாக்கிட்டு இருக்கீங்க. திரள்நிதியை நாங்க கேட்கல. இப்ப நேற்று கூட ஒருத்தர் ஒரு உறவு வந்து போன் பண்ணி, ஐயா அந்த மாதிரி திரள்நிதி கேட்டிருக்கீங்களாமே கொடுக்கணுமா? கண்டிப்பாங்க, அந்த மாதிரி வந்து மாவீரர் நாள் நிகழ்ச்சி உங்களோட தனிப்பட்ட இதுல கொடுங்க நாங்க சொல்லியிருந்தோம். ஆனா இந்த திரள்நிதி வந்து நாங்க கேட்கவும் இல்லை, அண்ணனும் இன்னும் வெளிப்படுத்தவே இல்லை. நாங்க நேற்று மாலை தான் முடிச்சிட்டு வந்தோம், அதுக்குள்ளேயும் வந்து திரள்நிதி ஆரம்பிச்சிருச்சு. அப்ப யார் இந்த ஊடகத்தை பரப்புறது? நீங்க தான் பரப்புறீங்க. அதனால வந்து உங்களை நான் வந்து ஆதரிக்க தான் செய்யறோம். எங்களுக்கு வந்து நீங்க ஆதரவு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனால வந்து இங்க வந்து வேடிக்கையா வந்து நீங்க திரள்நிதியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அதனால நம்ம வந்து ஒரு நாள் நீங்க வந்து எப்படி வாழணும் அப்படின்னா, தன்னுடைய சொந்த தமிழ்நாட்டில் இருந்து அடுத்த மாநிலத்துக்கு நீங்க போனா மட்டும்தான் அதோடைய வலி வேதனை நம்ம யாருன்றது நமக்கு உணர முடியும். அதனால வந்து இங்க இருந்துட்டு நம்ம தமிழர்கள் சொல்லி பேசிட்டு இருக்கலாம். ஆனா இன்று இதே ஆட்சி மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருந்தால் நாம் ஒரு நாள் அகதியாய் மாறும். அந்த அகதியோட வலி என்னன்றதை அனுபவத்தின் மூலமா சொல்றேன். மீண்டுமா தவறு செய்யாதீங்க. இப்ப கிடைச்சிருக்க ஒரே வாய்ப்பு நம்ம செந்தமிழ் சீமான் மட்டும்தான். இன்று வந்து அவர் வந்து தமிழர்களை வந்து புகழ்றாரு, தமிழர்கள் வந்து நம்ம நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், இன்று வந்து தலைவரை வந்து இன்னைக்கு வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு இராணுவ கட்டமைப்பை கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா இதை வந்து நீங்க வந்து இழந்துடாதீங்க. இனி இழந்தீங்கன்னா நாம் ஒரு நாள் அகதியாக இருப்போம். நமக்கு ஒரு நாள் மாவீர நிகழ்ச்சி கொண்டாடுற நிகழ்வு வரும்.
இறுதியா ஒரு கேள்வி. இப்ப திரள் நிதி வருது, இதுக்கு சரியான ஆவணம், அதாவது அவங்களுக்கு தொகை பெற்றிருக்கோம் அந்த மாதிரி ரசீது எதுவும் தரப்படுதா? இல்ல இவ்வளவு தொகுதிக்கு தான் இந்த ரசீது அப்படின்னு இருக்கா?
ஐயா, ஒரு உதாரணத்துக்கு இப்ப நவம்பர் 1 தமிழ்நாட்டு நாள் நிகழ்ச்சி வந்து பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில நாங்க நடத்தணும்.
அதை நடத்துனது ஒரு உதாரணமா நான் இப்ப சொல்ல வர்றது என்னன்னா, நாங்களும் அதே திரள் நிதியை வச்சு தான் நாங்க பண்ணணும். கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து 4 நாள் தான். நாங்க வந்து குறைந்தது வந்து ஒரு 3.5 லட்சம் ரூபாய் செலவு செய்து தமிழ்நாடு நாள் ஒன்று நிகழ்ச்சியை சிறப்பிச்சோம். நிகழ்ச்சி முடிஞ்சு இரண்டாவது நாள் எங்களுடைய பொருளாளர் வந்து கணக்கு வழக்க ஒப்படைக்கிறார். அதே மாதிரி நாங்கள் வாங்கின ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு ரசீது கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி அதை வந்து நாங்கள் வந்து எங்களுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு, நாம் தமிழர் ஒரு ஆப் இருக்கு, அதுல வந்து நாங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்று முத கொண்டு நான் ஒரு ரூபாய் கொடுத்தேன் கணக்குல வரலன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது.
அதாவது ஒரு ரூபாயா இருந்தாலும் ரசீது
ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஒருத்தர் தண்ணி வாங்கி கொடுத்தாருனாலும் அதுவும் கணக்கு ஏறும். அந்த தண்ணியோட மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லி பார்த்துட்டு அது ஒரு இது. அதே மாதிரி மத்த கட்சி மாதிரி கிடையாது. இன்று நான் ஒருத்தர் 100 ரூபா கொடுத்து ஒரு 10 பாட்டில் வாங்கிட்டு சொன்னா ஆனா 78 ரூபாய் ஆயிடுச்சு சொல்லி மீதி பணத்தை திரும்ப கொடுக்கறதா நாம் தமிழருடைய கட்சி. சும்மா நான் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன் 200 ரூபாய்க்கு பில்லு போடுறது, இந்த ரசீது போடுறது கிடையவே கிடையாது. ஒரு ரூபாய் கூட ஏமாற்றாமல் எங்களுடைய பணத்து சரியான முறையில இன்னைக்கு கணக்கு எடுத்துட்டு இருக்கோம். அதனாலதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்கு நான் உதாரணத்தை சொல்ல வரேன்னா, ஒரு பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி ஒரு தொகுதிக்கே நாங்க இந்த இதை பண்ணும்போது எவ்வளவு பேருடைய கேள்விகளுக்கு நாங்க பதிலாக சொல்ல இருப்போம். அதனால வந்து தமிழ்நாட்டுடைய நிகழ்ச்சி இது. அப்ப கணக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் பெரம்பூர்ல வந்து இன்னைக்கு நடமாண்டி கொண்டிருக்கேன், நான் வண்டியில போறேன், வண்டியில இருக்கேன், பொதுமக்களை சந்திச்சுட்டு இருக்கும்போது என்ன ஒருத்தர் மாவட்ட தலைவரை வந்து யாரும் என்ன சட்டையை பிடிச்சி ஐயா என் பணம் எங்க ஆயிடுச்சு, எனக்கு ஏன் ரசீது கொடுங்கன்னு சொல்லி யாரும் கேட்கவும் முடியாது. இந்த நிகழ்ச்சி வாயிலாக யாருக்காவது நான் ரசீது கொடுக்க ஏமாற்றிருந்தாலும் என்ன வந்து என்னோட வீட்டில வந்தோ என்னோட கட்சி அலுவலகத்திலயோ என்னோட சொந்த அலுவலகத்தை வந்து கேட்கறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கு. ஏன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் வாங்கியிருக்கேன், ஒரு ரூபாய்னாலும் ரசீது கொடுக்கப்படும். அதனால நான் இந்த ஒழுக்கத்துக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வழிகாட்டி தான். அவர் சரியாக இருந்ததுனால தான் நான் இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியே போயிட்டு நான் என்ன வேணா சொல்லலாம், அது வேற. நான் வந்து இன்னைக்கு வந்து இருந்துட்டு நான் வெளியில போயிட்டு நான் ஏமாத்திட்டேன், அண்ணன் ஏமாத்துறது, அதெல்லாம் என் உள் மனசுக்கு தெரியும். நான் யாரு, என் அண்ணன் யாரு, என் அண்ணன் எனக்கு என்ன படிப்பு வச்சு கற்பு வச்சு கொடுத்தாருன்னு தெரியும். அதனால எந்த ஒரு ரூபாயும் ஏமாற்றக்கூடாது. வெளிநாட்டிலிருந்து வருகின்ற நிதிக்கு முதற்கொண்டு நாங்கள் ரசீது கொடுக்கிறோம். ஏனென்றால் நான் இப்ப வெளிநாட்டில செந்தமிழ் பாசறையில பயணிச்சதுனால அந்த ஒரு ரூபாயும் யாருடைய வலி வேதனைகளுக்கு தெரியும். அதனால எங்களுடைய கை காசு கூடுதலாக போட்டு நாங்கள் செலவு பண்ணுவேன் தவிர பொதுமக்களுடைய காசோ எங்க உறவுகளுடைய ஒரு ரூபாயோ எந்த விதத்திலும் தவறான விதத்தில் நான் ஒரு தேநீர் அருந்தினாலும் அது என்னோட சொந்த பணமாக தான் இருக்கும் தவிர நிதி வந்து மாவீர நிகழ்ச்சி கொடுத்த நிதி வந்து அந்த இதுக்கு மட்டும் தான் செலவிடப்படும். அதனால வந்து ஒரு தவறான ஒரு புரிதலை வந்து பரப்பணும், தவறான ஒரு கருத்தை சொல்லணுன்றதுக்காக யாரும் அந்த மாதிரி தவறான கருத்து வேணாம். அப்படி இதை விட ஒரு விளக்கம் உங்களுக்கு தேவைனாலும் பல விளக்கங்கள் தர நான் தயாராக இருக்கும். அதற்கான ரசீது சான்றிதழ் எங்களிடம் தெளிவாக இருக்கும். நவம்பர் 26 தலைவருடைய பிறந்த நாள். இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக சிறப்பான விதத்தை சிறப்பிக்கிறோம். எல்லா தொகுதியிலுமே வந்து குருதி கொடை நிகழ்ச்சி நடத்துகிறோம். குருதி எந்த அளவுக்கு அவசியம் என்பதை அனைத்து மக்களும் உணர்வீங்க நம்புகிறேன். இன்று தமிழ்நாட்டில் முதலிடத்தை நோக்கி குருதி வழங்கும் இதில் வந்து நாம் தமிழர் கட்சி சிறப்பான விதத்தில் செய்து கொண்டிருக்கிறது. இதில் ஜாதி மத இன என்று பார்க்காமல் யாருக்கு எந்த நேரமானாலும் குருதியை வழங்குவதில் நாம் தமிழர் கட்சி முன்னேற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு இதாக தலைவருடைய பிறந்த நாள் அன்று குருதி கொடை நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
வாய்ப்புள்ள உறவுகள் தங்கள் தொகுதியில் நடக்கின்ற குருதி கொடை முகாம் சென்று தங்கள் குருதியை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், இது குருதி வந்து நம்முடைய உடலில் சுரப்புகின்ற ஒரு இது. நம்மளால் ஒரு உறவு வந்து இன்று உயிர் பிழைக்கும், ஆனால் நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு இது. அந்த இதை யாரும் வாய்ப்பை பயன்படுத்த மறந்துவிடாமல் தன்னுடைய குருதிகளை கொடுத்து மற்ற உயிர்களை காப்பாற்றும். மற்றும் வருகின்ற நவம்பர் 27 நமக்காக தொப்புள்கொடி உறவுகள் மாவீரர் நிகழ்வை நாங்கள் சிறப்பிக்கின்றோம். தங்களால் முடிந்த நிதி பங்களிப்பை தங்கள் தொகுதி பொறுப்பாளர்களிடம், அந்த பகுதியில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் இருப்பாங்க, அவர்களை நீங்கள் சந்தித்தாலும் தெரியும், வலைத்தளங்களில் சென்று பார்த்தாலும் தெரியும். தவறான ஒருவரிடம் பரிமாறாமல் தங்களுடைய தொகுதி பொறுப்பாளர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சி உறவுகளை சந்தித்து தங்களுடைய நிதிகளை கொடுத்து இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் நடத்தி தருமாறு உங்களை அன்புடன் நாம் தமிழர் கட்சி சார்பாக விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் புரட்சி மட்டுமே வெல்லட்டும். நாம் தமிழர்.